ஏழாம் திருமொழி பண்டை திருவரங்கம். எட்டாம் திருமொழி ஏழை ஏதலன் திருவரங்கம். ஏழை ஏதலன் கீழ்மகன் அண்ணாது இறங்கி மற்றவர்க்கு இன்னருள் சுரந்து மாழைமான் மதிய நோக்கி யுன் தோழி உம்பி எம்பி என்ன உரத்தையல் உகந்து தோழன் நீ எனக்கு இங்கொழி என்ற சொற் சொற்கள் வந்து அடியேனும் மனத்தின்ற ஆழிவண்ணா நின்னடியே அடைந்தேனே நின்னடியினை அடைந்தேனே ஆ அணி அணிபொழில் திருவரங்கத்தானே. வாத மாமலன் மலர்களிடம் விளங்கி மதிர்சேர் சாதியன் டோர் சாதியன்டோரில் திரை உகந்து காதலர் கடலிடம் பெருகசை தாவினும் பெருகசை தகவினும் இல்லை கே மங்கை என்ன கோதியில்லார் மைமைனார் என்னும் உடனே உண்பார் என் உண்பான் என்றும் ஆதல் வேண்டும் அடியினை அடைந்தேன் அடி அணிகொள் திருவரங்கத்தானே. கடிகொள் பூழ் பொழில் காமரும் பொய்கை வை வைகு வை வைகுதாரை வணங்கியே மடம் முடியில் வண்ணம் முடியும் வண்ணம் ஓர் முழுவழி ம மதலை பற்ற பற்றது நின் சரண் சரண் நிற்ப கொடியவன் வாய் விளங்கி நின்று உயிர்ப்ப மலங்க கொண்ட சீர்மென்று அறிந்து உன் அடியேனும் வந்து அடியினை அடைந்தேன் அணிகொள் திருவரங்கத்தம்மானை. நந்தியோர் வரம் கொஞ்சி வரம் வெறுவந்திரனாஞ்சா செந்தில் கொண்டு நின்னை அற்றவர்க்கு அடைக்கலம் கொடுத்து அருள் செய்த அறிந்து வெஞ்சி செயலார் நாமரை கடியார் கொடிய செய்வன ஒளி அதற்கு அடியேன் அஞ்சி வந்து நின்னடியினை அடைந்தேன் அணி பொழில் திருவரங்கத்தம்மானை.
மா மாக மாநிலம் முழுவதும் வந்திரஞ்சி மலரடி கண் மடவாரை உள்ளான் தோகை மாயிலம் மண்டிரப்பன் தொன்றிலா அத்த ஒங்கு ஒழிப்ப ஒழிந்த போகன் நீ என்னும் நின்னும் நான் நமக்கே பொதுவாயன்றே பெண் பொன் பெண்ணுருள் எனக்கும் ஆக வேண்டுமென்று அடியினை அடைந்தேன் அணிபொருள் திருவரங்கத்தம்மானே. மன்னுனால் மறைமாமுனி பெற்ற மைந்தனை மதியார் வெண்கூற்றை தன்னை அஞ்சி நின் சரணை நெந்த காய் தகவில் காலனை முனி முனிதொழி முனிதொழியாம் பின்னை என்னும் நின் திருவடியின் வண்ணம் என் என் எண்ணிய பேரருள் என்னும் அந்த முடு அடியனை அடைந்தேன் அடிபொழில் திருவரங்கத்தம்மானே. ஓது வாய்மையும் உவலியன் பிறப்பும் உனக்கு முன் தந்த அந்தணன் ஒருவன் காதல் என்னும் மகன் புகலிடம் காணேன் கண்டு திரு என்று கோதில்வாய் மைனான் உனை வேண்டிய குறை முடித்து உடன் சிறுவனை கொடுத்தாய். ஆதலால் வந்து உன்னடி அடைந்தேன் அணிபொழில் திருவரங்கத்தம்மானே. வேதவாய் மொழிந்து உன்னை வேறுவன் எந்தை நின் சரண் என என்னுடைய மனைவி காதல் மக்கள் பயத்துள் கண்ணான் கடியதோ தெய்வம் கொண்டு கொண்டேப்ப ஏதலால் முன்னே இன்னொருள் ஆவதற்கென்று உங்கள் பல் உங்கள் உங்கள் மற்றிவர் என்று கொடுத்தாய். ஆதலால் வந்து உன் அடி அடைந்தேன் அணிபொழில் திருவரங்கத்தம்மானே. துள்ளும் நீன் முடியரசர்க்கு நேரில் தொண்டை மன்னவன் நின் திரளொடு வந்து உன்னும் குளம் நின்று உன்னருள் துறந்து அங்கு நாழியே நிருப்ப வல்லோ வலங்கொள் மந்திரமார் அலி செய்தவாறு அடியேன் வந்து உலகமலர்ந்து பொன்னடியே அடைந்து அடைந்தேன் அணிபொழில் திருவரங்கத்தம்மானே. மாட மாளிகை சூழ் திருமங்கை மன்னன் ஒன்னலர் தங்களை வெல்லும் மன்னன் ஒன்னலர் தங்கை தங்கைலை மன்னும் ஆடல் மாவலர் கலியன்னி அணிபொழில் திருவரங்கத்தம்மானை நீடு தொழில் புகழ் வல்லானை எந்தை தொடு மாலை நின்ன நின்னதை பாடல் பத்திவை இவை மின் தொண்டீர் பாட பாட நும்மிடை பாவம் நில்லாவே.